அந்த சக்தி முதல் வேலையா மரண பயத்தை எனக்கு காட்டிடும். அவளை ரத்த காட்டேரிகளை எதிர்த்து யுத்தம் பண்ற சக்தி சப்த கன்னிகளுக்கு உண்டுன்னு தெரிஞ்சிட்டு தான் துர்கா அந்த பூஜைய பண்ணிட்டு இருக்கா. ஆனா அந்த பூஜை தொடர்ந்து நடக்க கூடாது. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. உடனே துர்கா பண்ற பூஜையை நிறுத்தி ஆகணும்.
ஆ
ஏதாவது பண்ண சொல்லி உடனே பூஜையை நிறுத்து.
ஆ ஆ டேய் அர்ஜுன்.
அப்பா.
காலன் சாமி சொன்னது கேட்டுச்சா?
ஆ கேட்டுச்சுப்பா.
எல்லாருமா சேர்ந்து எதையாவது பண்ணி அந்த பூஜையை உடனே நிறுத்துங்க.
ஆ சரிப்பா.
சீக்கிரம் போங்கடா, போங்க. நான் போன்லயே வெயிட் பண்றேன்.
அம்மா வாங்கம்மா.
என்னடா?
ஐயோ,
அம்மா டோர் லாக் ஆயிருக்குமா? இது எப்படி?
புடிச்சு இழு,
நல்லா இழுடா.
வர மாட்டேங்குதுமா.
அக்கா நீங்க ட்ரை பண்ணுங்க.
நீ தள்ளி வா.
பண்ணுங்க.
என்ன இது? ஏய், என்னடா இது?
தெரியலையேம்மா.
வரவே மாட்டேங்குது.
அக்கா நான் ட்ரை பண்றேன், வாங்க. புடிங்க. கதவை யார் சாத்துனது? கதவை திறங்க.
லாக்கா இருக்கு பாருங்க.
ஷோ,
என்னாச்சுடா?
ஏங்க, நாங்க எல்லாரும் ரூம்குள்ள தான் இருக்கோம். ஆனா கதவை யாரோ வெளியில இருந்து லாக் பண்ணிருக்காங்க.
கதவை யார் சாத்தி இருப்பாங்க? துர்கா தான் பூஜையில இருக்கான்னு சொன்னீங்கல்ல?
நாங்க உள்ள வரும்போது கதவு திறந்துதான் இருந்துச்சு. இப்ப எப்படி லாக் ஆச்சுன்னு தெரியலங்க.
அவனா ஏவி விட்ட காட்டேரிகளையே தடுக்க சப்த கன்னிகளுக்கே பூஜை பண்றானா? இவங்கள உள்ள வச்சு பூட்டுறது அவளுக்கு ஒரு பெரிய விஷயமா என்ன?